இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நம்மோடு பேசுவது அவருடைய பிரிவை குறித்து, அவர் விண்ணேறி தந்தையின் வலப்பக்கம் அமரப்போவதை குறித்து தன்னுடைய திருத்தூதர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அதை புரிந்து கொள்ள முடியாதவர்களாய் திருத்தூதர்கள், சிறிது காலமே நான் உங்களோடு இருப்பேன், நான் உங்களை விட்டு செல்லுகிற நேரம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொன்னதை புரிந்து கொள்ளாதவர்களாய் இருக்கிற சூழ்நிலையில் ஆண்டவர் சொல்கிறார். இந்த சிறிது காலம் என்பது ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வரை அந்த காலம் குறிக்கிறது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வரை மனிதர்கள் அல்லது இயேசுவுக்காக வாழ நினைக்கிறவர்கள், தீர்மானித்தவர்கள் படப்போகிற அவமானங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் ஆண்டவர் இங்கு வெளிப்படுத்துகிறார். காலங்கள் என்பது அவருக்கு பெரிதல்ல. ஆனால் அவர் மீண்டும் வருகிற பொழுது யாரெல்லாம் கிறிஸ்துவுக்காய் சான்று பகர்ந்து கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் கிறிஸ்துவுக்காய் வாழ தீர்மானித்து தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தார்களோ, கிறிஸ்துவுக்காக வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்தார்களோ, அவர்கள் பெறப்போகிற மகிழ்ச்சியை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இந்த மகிழ்ச்சி என்பது மீண்டும் ஆண்டவரை முகமுகமாய் சந்திக்கிற ஒரு மகிழ்ச்சி, மீண்டும் ஆண்டவருக்குள் வாழ போகிற ஒரு மகிழ்ச்சி, நிலை வாழ்வை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மகிழ்ச்சி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நமக்கும் ஆண்டவர் அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறார். திருத்தூதர்களுக்கு அறிவித்தது போல, இதோ ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு, அந்த உணர்வோடு நாம் பயணிக்கிற பொழுது, கிறிஸ்துவுக்காய் வாழ தீர்மானித்து வாழ்கிற பொழுது, நாம் படப்போகிற வேதனைகளும் போராட்டங்களும் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். காரணம், நமக்கு நிலை வாழ்வை ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த நிலை வாழ்வில நாம் திரு திருத்தூதர்களோடு பயணிக்கப் போகிறோம். கிறிஸ்துவை முகமுகமாய் சந்திக்கப் போகிறோம். கிறிஸ்துவுக்குள் வாழப்போகிறோம் என்ற மகிழ்ச்சி, இந்த உலகம் தர முடியாத மகிழ்ச்சி, இந்த உலகம் கொடுக்க முடியாத அமைதி, இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு நிறைவை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் தீர்மானிக்க வேண்டியது, கிறிஸ்துவோடு நான் பயணிக்கிற நான், உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிற நான், இயேசு விண்ணேற்படைந்து தந்தையிடம் செல்கிற பொழுது அதே விண்ணேற்பு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அவரோடு மீண்டும் சந்திக்கிற, அவரோடு மீண்டும் பயணிக்கிற ஒரு அனுபவத்தை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நமது வாழ்வை கிறிஸ்துவுக்குள் துவங்குவோம். வேதனைகளிலும் போராட்டங்களிலும் இயேசு உடனிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம்.